வணக்கம். புளிக்குழம்பு பொடி. புளிக்குழம்பு அப்படின்னு சொல்லும்போதே ரொம்ப சுவை மிக்கதாக தான் இருக்கும். புளிக்குழம்பு செய்வதற்கு இந்த புளிக்குழம்பு பொடியை நீங்கள் வீட்டிலேயே தயார் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த குழம்பு வந்துட்டு ரொம்ப சீக்கிரத்துலேயும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு எளிய முறையில் எப்படி இந்த புளிக்குழம்பு பொடியை நம்ம வந்துட்டு தயார் பண்ணுறது அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: சிவப்பு மிளகாய் வற்றல் அரை கிலோ, கொத்தமல்லி கால் கிலோ, மிளகு ஆறு ஸ்பூன், ஜீரகம் நூறு கிராம், பச்சரிசி ஒரு கால் கப், கடலைப்பருப்பு இரநூறு கிராம், கருவேப்பிலை கால் கப், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன். இதில் பச் இதில் வந்துட்டு நம்ம பச்சரிசி கடலைப்பருப்பெல்லாம் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் கொடுக்கும், அது இல்லாமல் குழம்புக்கு ஒரு கொல கொழப்பை கொடுக்கறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம். செய்முறையை பார்ப்போம். இந்த குழம்பு பொடி செய்கிறதுக்கு முதல்ல வாணலை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் சிவப்பு மிளகாய் இந்த வத்தலை போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப மற்றொரு வாணலில் எண்ணெய் ஊற்றாமல் கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து அதோட பெருங்காயத்தூள் சேர்த்து மிஷினில் கொடுத்து நீங்கள் நல்லா பொடி செஞ்சு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகமான நாளைக்கு வந்துட்டு உங்களால் இந்த குழம்பு பொடியை யூஸ் பண்ண முடியும். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் எப்படி வந்துட்டு குழம்பு வைக்கும்போது நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள் போடுற சமயத்தில் மிளகாத்தூளுக்கு பதிலாக இந்த புளிக்குழம்பு பொடியை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதாவது புளிக்குழம்பு பிடிக்காதவங்க கூட இந்த பொடியை போட்டு வைக்கும்போது ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் எளிமையான இந்த மாதிரி ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.